அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தேர்தல் காலத்தில் இஸ்லாமியர்களை முன்னிறுத்தி தங்கள் மத துவேஷ பிரச்சாரத்தால் வாக்குகளை அறுவடை செய்ய முயன்று கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை பிடுங்கி அதிக அளவில் பிள்ளைகளை பெறும் இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள், உங்கள் தாலிகளை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் என்றெல்லாம் வடமாநில தேர்தல் பிரச்சாரங்களில் வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறது பிஜேபி. இதுவரை மௌன குருவாக இருந்து ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தங்களை விதைத்து கொண்டிருந்தவர்கள் இன்று விஷமத்தனமான பிரச்சாரங்களை முன்னெடுத்து நேரடியாகவே பரப்பி வருகிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமராக, அந்த தேசத்தில் வாழும் அனைத்து சமூக மக்களின் பிரதிநிதியாக சாதி, சமயம், மதம், இனம், மொழி என எத்தகைய பிரிவினைகளையும் பார்க்காமல் அரசியல் சட்ட நெறிமுறைகளுக்கு உட்பட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களை ஆளும் பிரதமராக இருந்து கொண்டு ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கான தலைவரைப் போல இத்தகைய இழிவான பிரச்சாரங்களை கையில் எடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. அரசியல் கட்சிகளின் நாளாந்தர பேச்சாளரை விடவும் தனது அருவருக்கத்தக்க பேச்சால் தரம் தாழ்ந்து போயிருக்கிறார் நரேந்திர மோடி. ஆனால் அவரது வெறுப்பு பேச்சுகளை தூக்கி வீசியிருக்கிறார்கள் கடவுள் நம்பிக்கை கொண்ட இந்துக்கள். ஆமாம், எந்த கடவுளும் யாரையும் அழிக்க வேண்டும் என்று தன்னை வணங்குபவர்களுக்கு சொல்லவில்லை. நாங்கள் உங்களுடன் தோளோடு தோளாக இருக்கிறோம், உங்களின் பாதுகாவலனாக இருக்கிறோம். இத்தகைய மத துவேஷ அதி மேதாவிகளின் பேச்சுக்களை புறம் தள்ளுங்கள் என்று அன்பையும் நம்பிக்கையையும் இஸ்லாமியர்களிடம் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையான இந்துக்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களாக, முக்கிய நிர்வாகிகளாக இருந்து கொண்டிருக்கும் அவர்கள் மோடிக்கு எதிரான தங்களின் கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். தன்னை உண்மையாக வணங்கும் எந்த ஒரு அடியானையும் அல்லாஹ் எப்போதும் கைவிடுவதில்லை. ஏதாவது ஒரு வழியில் அவனை பாதுகாப்பவனாகவே இருக்கிறான். மோடிக்கு எதிராக அவர் சார்ந்த சமயத்தினரையே இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு கேடயமாக மாற்றியிருக்கிறது ஏக வல்லோனின் அருள். தேர்தல் முடிவுகள் வரும்போது அது இன்னும் நமக்கு வெட்ட வெளிச்சமாகும். அல்ஹம்துலில்லாஹ்.